ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஓம் குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. villukuri மண்டல் ஹிந்து குடும்ப சங்கம விழா manakarai அருள்மிகு பாலக்குழி ஸ்ரீதர்ம சாஸ்தா ஆலய வளாகத்திலே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக இங்கே குழுமியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சமய வகுப்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் அப்படின்னு சத்ரபதி சிவாஜி தன்னுடைய சேனைகளுக்கெல்லாம் ஆணையிட்டார். சத்ரபதி சிவாஜியுடைய காலத்தை நாம் நோக்கினால் அவர் பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை. இதற்காக கஷ்டப்பட்டார். அவருடைய தாய் சிறு வயதிலே அங்கே பறந்து கொண்டிருந்த ஒரு பச்சை கொடியை காட்டி சொல்வாராம், மகனே, இந்த பச்சை கொடியை அறுத்து விட்டு நீ என்று காவி கொடி ஏற்றுவாய் அப்படின்னு கேட்பாங்களாம் சின்ன பருவத்தில். ஏன்னா சிவாஜியுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். அவர் பிறந்ததே காட்டுல ஒளிஞ்சி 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 வாழ்ந்தாங்க. எதுக்கு? முஸ்லீம்களுடைய கையில அகப்படக்கூடாது என்பதற்காக. அப்படி அவர் தத்தளித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல தன்னுடைய தாயினுடைய ஒரு வீராபதேசம் அவரை உயர்த்தியது. எப்படி சத்ரபதி சிவாஜி என்ற ஒரு பட்டத்திற்கு அவரை கொண்டு வந்தது என்றால் அவருடைய தாயினுடைய வீரம். அந்த தாய் கொடுத்த ஒரு உந்துதல்னால ஒரு தீவிரமான தேசபக்தி உள்ளவராக அவர் மாறினார். அந்த தேசபக்தியினுடைய உச்சத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு நிமிடமும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டார்.
Aurangzeb இந்த நாட்டை Muslim நாடு ஆக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிவாஜியை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு பத்தாயிரம் பொன் அப்படின்னு அறிவிச்சான். அந்த அறிவிப்பை கேட்ட உடனே பலருக்கு மனசு வெடித்தது. ஆனா சிலருக்கு, சுயநலமிக்கவர்களுக்கெல்லாம் அது இனித்தது. ஒரு தடவை பதராம்பூர் சிவ ஆலயத்துல மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க. எதுக்குன்னா ராத்திரி ஏழு மணிக்கு தீபாராதனை நடைபெற போகிறது. அந்த சிவனை தரிசி தரிசிப்பதற்காக அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்துல ஒரு ரெண்டு பேர் மாறுவேஷத்துல வந்திருக்காங்க. மற்ற எல்லாரும் தீபாராதனை முடிஞ்சவொடனே போயிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த கோயில்ல ஒரு மூலையில இருந்தாங்க. அந்த நேரத்துல அங்குள்ள கோயில் பூஜாரி அந்த சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். பெருமானே, என்னுடைய மகன் தீராத நோயினால கஷ்டப்படுறான், அவனை காப்பாத்தன்னா லட்சம் வராகன் பொன் வேணும், எனக்கு உதவி செய்ய மாட்டியா அப்படின்னு அந்த பூஜாரி அழுது கொண்டிருக்கிறான் சிவபெருமானை பார்த்து. அந்த நேரத்துல ஒரு முனகல் சத்தம் கேட்குது. அந்த பூஜாரி திரும்பி பார்க்கிறார். ரெண்டு பேரு படுத்திருக்காங்க, வெளியூர் பயணி. அப்போ அந்த ஒரு பயணி சொல்றார், மகாராஜா உங்க உடம்பெல்லாம் எப்படி கொதிக்குது, என்ன காய்ச்சலா இருக்கீங்க, இவ்வளவு காய்ச்சலை வச்சு நம்ம எப்படி தப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கூட இருந்தவர் சொல்றார். சிவாஜியும் அவருடைய அமைச்சரும் மாறுவேஷத்தில் அந்த கோயில்ல தங்கி இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த அமைச்சர் அந்த சிவாஜியுடைய உடம்பு கொதிக்கிறத பார்த்து கஷ்டப்படுறார். மகாராஜான்னு சொன்னதும் அந்த பூஜாரிக்கு உரைக்குது. ஏன்னா அவன் தண்டோரா போட்டிருக்கான், பத்தாயிரம் பொன் கிடைக்கும். அதனால இது நல்ல சந்தர்ப்பம், சிவபெருமான் நமக்கு அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷத்துல அவன் கோயில் நடையை சாத்திக்கிட்டு நேர வீட்டுக்கு போறான். போய் அங்க வசரம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த அவுரங்கசீப்பை தேடி போலான்னு சொல்லி சட்டையெல்லாம் மாட்டுறதுக்காண்டி வீட்டுக்கு போயிருக்கார். அங்க போய் மனைவிட்ட சொல்றார், பாத்தியா பாத்தியா இன்னைக்கு ஒரு அதிசயம், நமக்கு சிவபெருமான் நிறைய பொண்ணு தர போறார். ஒன்னு மனைவி கேட்கிறான், எப்படி? அது நம்ம சிவாஜி மகாராஜா நம்ம ஆலயத்துல தான் வந்து படுத்திருக்கார், இன்னைக்கு நான் காட்டி கொடுத்தேன்னா நமக்கு பத்து லட்சம் வராகன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பூஜாரி புறப்பட போறார்.
அந்த பூஜாரிக்கு ஒரு மருமகா இருந்தா. அந்த மருமகா இந்த உரையாடலை கேட்டதும் அவளுக்கு அப்படி இதயமே நொறுங்குற மாதிரி ஆயிட்டு, என்னுடைய கணவன் கஷ்டப்படுறான், அதுக்காக என்னுடைய மாமனார் இந்த நாட்டையே விற்க போறாரே அப்படின்னு சொல்லி அவளுடைய நெஞ்சம் குமுறியது. உடனே மாமனார் புறப்பட்டதும் இவன் யாருக்கும் தெரியாம ராத்திரி பன்னெண்டு மணி எழும்பி ஓடுறா. எங்க? அந்த பதலான்பூர் கோயிலை பார்த்து ஓடுறா. அந்த இருட்டுக்குள்ள தத்தி தவறி ஓடி போய் அந்த படுத்திருந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்ல, மகாராஜா மகாராஜா ஆபத்து, நீங்க இதை விட்டு இப்பவுமே போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்ல. அப்படி சொன்னோன்னு அந்த சத்ரபதி கேட்கிறார், ஏமா நான் மகாராஜானி உனக்கு எப்படி தெரியும்? உடனே என் மாமனார் பூஜாரி அவர் தான் வந்து சொன்னார், அவர் உங்களை காட்டி கொடுக்க போறார், அதனால நீங்க இதை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்றா. சத்ரபதி கேட்கிறார், ஏமா உன்னுடைய கணவன் காப்பாற்ற பண்ணு தானே உன் மாமனார் மாமனார் போறார், உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி சிவாஜி கேட்கிறார். அவ துடிச்சிட்டு சொல்றா, மகாராஜா என்னுடைய மாமனார் காட்டி கொடுத்து உங்களை கைது செய்தா என்னுடைய புருஷன் படைப்பான், ஆனா இந்த நாட்டில் உள்ள அனைத்து பெண்களுடைய தாலியும் அறுக்கப்படும், இந்த நாடு அடிமையாக்கப்படும், அப்புறம் நாங்க வாழ்ந்து என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி அவ கேட்டதும் சத்ரபதிக்கு கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. என்னுடைய உடன் பிறந்த சகோதரி இல்லை இவள், ஆனா அவள் எனக்காக உயிரை கொடுத்து காப்பாற்ற போகிறாளே என்னன்னு சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டு அழுது அந்த அவளுடைய கணவனுக்கான மருத்துவ செலவுக்காகத்தானே இந்த மாமனார் காட்டி கொடுக்க போறான்னு சொல்லி பத்து லட்சம் வராகன் பொண்ணு அப்படியே பொற்கழியா எடுத்து அந்த கோயில் நடையில வச்சுக்கிட்டு, சரிம்மா நாங்க போறோம்னு சொல்லி கிளம்பி போயிட்டார். இங்க மாமனார் ராத்திரியோட ராத்திரியா அங்க போய் சேர்ந்தாச்சு. எங்க? அவுரங்கசீப்பு இடத்துல. அங்க போய் சொன்னார், நீங்க தேடின ஆள் இங்க கோயில்ல இருக்கார், வந்து பிடிங்க அப்படின்னு சொன்னார். உடனே அந்த துரோகிகளுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு, அப்படியா அந்த சிவாஜி மலையலி மாதிரி பிடி கொடுக்காம நடந்தானே, பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் படையோட வாரான். எங்க? அந்த பதான்பூர் ஆலயத்துக்கு வாரான். அங்க வந்து பார்த்தா யாருமே இல்லை. அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? கோபம் தலைக்கு ஏறி, இந்த மாதிரி ஏமாத்தினேன்னா தலை வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு ஏமாத்தோட போனான். இந்த பூஜாரி அவன் எல்லாம் போன அப்புறம் ஐயோ லட்சம் பொண்ணு பரிசு கிடைக்க நினைச்சோமே போயிட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு அங்க போய் தலையை முட்டை போறாரு. முட்டை சமயத்துல ஏதோ தட்டுப்படுது. இது என்னடி பாக்குற? பார்த்தா அதுல பத்து லட்சம் பொன், அது மட்டும் இல்ல ஒரு கடிதம் இருந்தது.
என்னுடைய அன்பு தங்கைக்கின்ற கணவருடைய மருத்துவ செலவுக்காக இந்த பொன் பரிசு இப்படிக்கு சிவாஜி அப்படின்னு லெட்டர் எழுதி இருந்தது. பார்த்தோன்னு அந்த பூஜாரிக்கு கண்ணீர் வருது. நாம சிவாஜியை காட்டி கொடுத்து பிழைக்கலாம் நினைச்சோம், ஆனா அந்த சிவாஜி நமக்கு இவ்வளவு தந்து அருள் புரிஞ்சிருக்காரே, இப்படிப்பட்ட ஒரு மாவீரனையா நம்ம காட்டி கொடுக்க நினைத்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பூஜாரியுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. இப்படி பாரத நாட்டு பெண்கள் தன்னுடைய சுயநலத்தை விட்டு இந்த நாட்டு நலத்திற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருந்தார்கள். அப்படிப்பட்ட வீர பெண்களால் தான் மகாராஷ்டிரா பிழைத்தது. மகாராஷ்டிரா பிழைத்ததுனால இந்துக்கள் இன்று நாம் கொஞ்சம் பேராவது இந்து என்று தலை நிமிர்ந்து சொல்கிறோம் என்றால், அன்று அந்த பூஜாருடைய மருமகள் செய்த தியாகம், சத்ரபதி தன்னுடைய வாழ்வை இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்த தியாகம் இல்லையா? அப்படி பல கோடிக்கணக்கான இந்துக்களுடைய இரத்தத்தினாலதான் இன்று நாம் ஹிந்து என்று பெயர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நாட்டில் என்ன நடக்குது? நீங்க எல்லாரும் செய்தி தெரிஞ்சிருப்பீங்க, அப்படிதானே? இந்த ஹிந்துக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. ஹிந்து தீபம் ஏற்ற முடியுமா? முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அவலநிலையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் ஹிந்து ஓட்டு வங்கி பலமாக இருந்தால் மட்டும்தான் தீபம் ஏற்ற முடியும். ஆகவே ஹிந்து அனைவரும் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.